பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். நலம் தரும் ஜோதிடம் நிகழ்ச்சியில் உங்களை நாள்தோறும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். Welcome to Vetri Astro T V. இந்த நாளில் நம்ம பார்க்க இருக்கின்ற ஜோதிட நிகழ்ச்சி என்னவென்றால், மேஷராசி. பொதுவாக மேஷராசிக்காரர்களுக்கு நம்ம டெய்லி ராசி பலன் சொல்கிறோம். அப்போ ராசி பலன் சொல்லும்பொழுது நாள்தோறுமே சுப பலன்களாகத்தான் பொது பலனாக டெய்லி எடுத்துரைக்கிறோம். ஏன்னா சமுதாயத்தில் வாழக்கூடிய மேஷராசி அன்பர்கள் முடிஞ்ச அளவுக்கு சுகபோக நல்ல விஷயங்களை மேற்கொண்டு தன்னுடைய வாழ்வாதாரங்களை வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பதற்கு சாத்தியமானதாக ஒன்றாக இருக்கிறது. இதில் ஒரு முப்பது சதவீதம் பேர்களுக்கு ஒரு நெகட்டிவான எனர்ஜிகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இது எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம வீட்டில் வந்து மேஷ ராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரமோ அல்லது பரணி நட்சத்திரமோ அல்லது கிருத்திகை ஒன்றாம் பாத நட்சத்திரமோ, இந்த மூன்று நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு திருமணம் தள்ளி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் சில பேருக்கு உண்டு. நிறைய மேஷ ராசிக்காரர்கள் இந்த நட்சத்திரங்கள் திருமணம்லாம் ஆயிடுது, குழந்தைலாம் பிறந்துடுது. சரி, இது சிலருக்கு மட்டும் குழந்தை பிறக்க மாட்டுது, சிலருக்கு திருமணம் தடைகள் ஏற்படுது, சிலர்களுக்கு தொழில் தடை ஏற்படுறது, சிலர்களுக்கு வந்து வீடு வாகன யோகங்கள் ஏற்படாமல் இன்னும் கூட ஒரு வீடு வாங்க முடியல, ஒரு கார் வாங்க முடியல, என்னால் ஒரு பைக் கூட வாங்க முடியல அப்படின்னு இருக்கவங்களாம் இருக்காங்க. அதேமாதிரி சில பேர் நோய்வாய்ப்படுறது, இதே மேஷராசியில் இருப்பவர்கள் நோய்களுக்கு ஆட்படுவது, இதெல்லாம் ஏன் இந்த மாதிரி நெகட்டிவாலாம் ஏன் நடக்குதுன்னா அதுக்குண்டான ஒரு விளக்கங்களை கொடுக்கறதுக்கு தான் இந்த பதிவை போடுறேன். இது முழுக்க முழுக்க நெகட்டிவ் சார்ந்த விஷயங்கள் தான். அதாவது நெகட்டிவ் மேஷ ராசி, அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறேன். இந்த ராசியில் இப்படி இருப்பவர்களுக்கு என்ன செய்யலான்ற ஒரு இது. ஆனால் ஏன் அவங்களுக்கு இப்படி வருது? மே மேஷ ராசி நேயர்களே நல்லா இருப்பீங்களே, நல்லா இருக்குமே, எல்லாருக்குமே நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்கிறீங்களே, ஆனால் நான் மட்டும் இப்படி கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. என்னுடைய ராசி பலனை பார்த்துட்டு அதில் வந்து கமெண்ட் கொடுக்குறாங்க, ஐயா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, ஆனால் நான் மட்டும் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் வருது. இன்னும் நிறைய ஜோசியம் எங்கிட்ட பார்க்க வரவங்களுக்கு கூட இந்த மாதிரி மேஷ ராசியில் இருக்கவங்க சில தடை தாமதங்கள்லாம் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதற்கெல்லாம் என்ன, எதனால் அவர்களுக்கு இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுத்து பார்த்தோம்னாக்கா அது வந்து திதியில் தான் ஒரு கணக்கு வருது. அப்போது திதியை பிடித்தவன் விதியை வெல்லுவான்னு ஒரு பழமொழி இருக்குது சித்தர்களுடையது. அப்போ அந்த திதினா என்ன, அந்த திதினால எப்படி இவர்களுக்கு அந்த மாற்றம் ஏற்படுது, அந்த விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வான்காந்த மண்டலம், ராசி மண்டலம், பன்னெண்டு ராசி மண்டலம் மேலே இருக்குது. நம்ம பூமி இருக்குது. பூமியில் வாழக்கூடிய ஜீவராசிகளில் உயர்ந்த ஜீவராசியாக மனித இனம். அப்போ அந்த கோள்களுடைய கதிர்வீச்சுக்கள் நம்மக்கிட்ட வரும்பொழுது அதனுடைய ஆதிக்கத்தினுடைய அதிகமோ குறைவோ அதுக்கேற்றாற்போல் நம்மளுடைய வாழ்க்கை தரங்கள் போய்கொண்டே இருக்கிறது. அதாவது சில கோள்கள் இவர்களுக்கு சாதகமாக இருந்து அது அதிகமாக ஆற்றலாக நம்ம இடத்துல இருந்துச்சுன்னா நமக்கு அதுக்குண்டான விஷயங்கள் நிறைய கிடைக்கும். இப்போ பொதுவாக சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்து அந்த ஜாதகருக்கு இருந்ததுனால் அவர் சுகபோகன விஷயங்கள் ஆடம்பரமாக இருப்பார். அடுத்து நம்ம இந்த சினிமா துறையெல்லாம் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் உண்டு. இது போல் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு மனிதருக்குள்ளே ஊடாடிக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது சிலருக்கு மட்டும் ஏன் நெகட்டிவ் நடக்கிறது மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தான் இந்த முழு வீடியோ. அதனால் அதை நல்லா பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதனுடைய கடைசியில் தான் உங்களுக்கு அந்த விளக்கம்லாம் கிடைக்கும். இப்போது மேஷ ராசி பொதுவாக எடுத்துக்கோங்களேன். மேஷ ராசி நீங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். மேஷ ராசி லக்னம் அப்படி இருந்தால் என்ன என்பதை பற்றி நான் சொல்ல போகிறேன், அது கேளுங்க. அடுத்தபடியாக SASTI THITHI. மேஷ ராசி லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் சஷ்டி திதியில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு ஒன்றாம் இடமும் ஐந்தாம் இடமும் கெட்டு போயிருக்கும். ஒன்றாம் இடம்னா தன்னுடைய ராசி லக்னம், மேஷ ராசி லக்னம் தான் ஒன்றாம் இடம். ஒன்றாம் இடம் லக்னம் கெட்டு போயிருக்குன்னா எப்படி? அவர்களுடைய அந்த குணாதிசயங்கள் வந்து நேர்மறையாக இருக்கும். ரெண்டாவது வந்து ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அந்த முடிவை அவங்களால செயல்படுத்த முடியாமல் இருக்கும். ஏன்னா லக்னமே அவங்க தானே. அப்போ ஒரு விஷயத்தை அவங்க யோசிக்கும் போது அதை யோசித்து செய்யலான்னு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அங்கே வந்து அது பலன் கிடைக்காது. அப்போ தட்டி கழிச்சிக்கிட்டே போகும். அவங்க எடுக்கிற முடிவு எதுவுமே வந்து சக்ஸஸ் ஆகாது. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி நேற்று கூட ஒரு கிளைண்ட் வந்தாங்க. அவங்களும் இதே மாதிரி தான் சஷ்டி திதியில் மேஷ ராசி லக்னத்தில் பிறந்தவங்க. அவங்க வந்து பார்க்கும்பொழுது அவங்களுக்கு இதே போல் தான், நான் எடுக்கிற முடிவு எதுவுமே நல்ல சக்ஸஸ் ஆக மாட்டேதுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இந்த எடுக்கிற முடிவு சக்ஸஸ் ஆகாமல் இருக்கிறது ஒரு பக்கம். தன்னுடைய முயற்சியால் எதுவும் ஜெயிக்க முடியாது. மற்றவருடைய கூட்டு முயற்சி வேறு யாருன்னா கூட இருக்கணும், சப்போர்ட் பண்ணணும், அப்போ தான் அவங்களால ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி அவர்களுக்கு ஒரு நிலைமை இருக்கிறது. அவர்களே வந்து ஐந்தாம் இடமும் அவர் கெட்டு போயிருக்கு. அஞ்சாம் இடம் என்பது பூர்வீகம் சொல்கிறது, பூர்வீக புத்திரஸ்தானம் சொல்லுவாங்க. அப்போ அவங்க பூர்வீகத்தில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஷைன் ஆக முடியாது. அவங்க பூர்வீகத்தை விட்டு வெளியே வரணும், ஒரு ஐம்பது கிலோமீட்டராக தாண்டணும். தாண்டி வெளியே வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். அதுக்கு மேல் கொண்டு அவங்க அந்த அஞ்சாம் இடத்தை எப்படி ஊக்குவிக்கலாம், எப்படி டெவலப் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை வந்து ஜோதிட ரீதியாக அனலைஸ் பண்ணி பண்ணிக்கலாம். அங்கே குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இவர்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா சஷ்டி திதி வேறு, ஐந்தாம் இடம் வேறு. சஷ்டி திதியில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடமும் கெட்டு போயிருக்கு. ஐந்தாம் இடம் தான் புத்திரஸ்தானம் சொல்லுவாங்க. ஆல்ரெடி சஷ்டி திதியே புத்திர தோஷம் உடையது. அப்போது ஐந்தாம் இடமும் புத்திர தோஷம் உடையது. அப்போ சஷ்டி திதியில் பிறந்தவர்களுக்கு சில பேர் பாருங்கள், சஷ்டி திதியில் வந்து சஷ்டி வந்து விரதம் இருங்க, குழந்தை பிறக்காதவங்களாம் சஷ்டி விரதம் இருங்கப்பா, உங்களுக்கு சரியாக போயிடும், முருகருக்கு இது எடுத்துக்கோ, நோன்பு எடுத்துக்கோ, ஒரு ஆறு வாரம் ஆறு நாள் விரதம் இருந்து அந்த சூரசம்ஹாரம்லாம் பார்த்துட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு சஷ்டி விரதம்லாம் இருப்பாங்க இல்லையா? அதுதான் சஷ்டியில் பிறந்தவர்களுக்கு அவர்களுக்கு ஐந்தாம் இடமும் கெட்டு போயிருக்கு.
அப்போ புத்திரஸ்தானத்தில் அவங்களால வந்து என்ஜாய் பண்ண முடியாது. அப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப காலதாமதமாகும், தடைகள் ஏற்படும், தா தாமதங்கள் ஏற்படும். போகாத கோயில் இருக்காது, நிறைய வழிபாடுகள் பண்ணியிருப்பாங்க, நிறைய பணம் செலவு பண்ணுவாங்க மருத்துவமனைக்கு. எங்களுக்கும் அவருக்கும் ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்குது, ரிசல்ட் இருக்குது, கண்டிப்பாக குழந்தை வரும்னு சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களால் அதை அந்த பாக்கியம் வந்து இவங்களுக்கு சாத்தியமாகாது. ஏன்னா சஷ்டி திதியில் பிறந்த அவர்களுக்கு ஐந்தாம் இடமும் அங்கே அடி வாங்குது. அதனால் இதெல்லாம் நீங்கள் பார்த்து அனலைஸ் பண்ணணும், உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். அந்த ஜாதகத்தில் வந்து அஞ்சாம் இடத்துல எப்படி இருக்குது பாருங்கள், அஞ்சாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது பாருங்கள், நீங்கள் முதல்ல சஷ்டி திதியில் பிறந்தீங்களான்னு பாருங்கள், உங்களுக்கு ராசி மேச ராசி மேச லக்னமான்னு பாருங்கள். இவங்களுக்குலாம் இது கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகுது. இதுதான் ஜோதிட ரீதியான நிறைய விஷயங்கள். காலையில் ராசி பலத்தில் நாங்கள் நிறைய ராசி பலன் வந்து மேச ராசி நேயர்களே உங்களுக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லிடலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் மறைமுகமாக நடந்து கொண்டிருக்கிறது. பன்னிரெண்டு கட்டங்களிலும் பன்னெண்டு விதமான வேலைப்பாடுகள் நமக்கு நடந்து கொண்டிருக்கும். அதில் இந்த ரெண்டு கட்டம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு முழுமையான வேலைப்பாடுகள் கிடைக்காது. இதனால் இதெல்லாம் யோசிங்க, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுங்க. ஜோதிடத்தினுடைய அதிசூட்சமான விஷயங்கள்லாம் இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இதெல்லாம் வந்து யூடியூப்பில் சொல்லக்கூடியாத விஷயங்கள் தான். நேரடியாக என்னுடைய கிளைண்ட்டுகளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை கொடுத்து அவங்கள சரி பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய கிளைண்ட்டுக்கு நிறைய பேர் என்கிட்ட இருக்கிறவங்க அவங்க கேட்குற கேள்வி, ஐயா நீங்கள் எனக்கு திதி பற்றியெல்லாம் சரி பண்ணி கொடுத்தீங்க, கரணம் பற்றிலாம் சொல்லி கொடுத்தீங்க, யோகம் பற்றிலாம் சொல்லி கொடுத்தீங்க, இந்த யோகத்தில் பிறந்தவர்களுக்கு இதெல்லாம் யோகாதிபதி, இதெல்லாம் அவயோகாதிபதிலாம் சொல்லி கொடுத்தீங்க, இந்த கிரகங்களுடைய இணைவுகளை பற்றி சொல்லி கொடுத்தீங்க, எந்த இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், எதை சார்ந்த தொழில்களை செய்யலாம்னு சொல்லி கொடுத்தீங்க. இந்த மாதிரி திருமணம் தடை ஏற்பட்ட போது நாங்கள் வந்தபோது திருமண தடையை எப்படி சரி பண்ணி அதை வந்து நம்ம நமக்கு உண்டான களத்திரக்காரர்களை எந்த திசையிலேருந்து வரும்னு கண்டுபிடிச்சி அந்த திசைக்கு உண்டான பரிகாரங்களை செய்ய சொல்லி அந்த வரன்களை பெ பெற செஞ்சிங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்க, அதிசூட்சமாக செஞ்சு கொடுக்குறீங்க. இதை ஏன் நீங்கள் யூடியூப்பில் சொல்லி மற்றவங்களை டெவலப் பண்ணக்கூடாதுன்னு கேட்டாங்க. அது அந்தளவுக்கு சொல்லக்கூடாதுங்க, இருந்தாலும் கொஞ்சம் சூட்சமாக வந்து நான் மக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், அவங்களும் பயன்படுத்தி கொள்ளட்டும். ஏன்னா தெரிஞ்ச விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய பேருக்கு பகிர்றது பகிர்வது நல்லது தானே. அதனால் அது நிறைய பேர் அதனால் மாற்றம் அடைஞ்சால் அதுக்கு நம்மளும் ஒரு கருவியாக இருந்தோம். இந்த இறைநிலை நமக்கு அந்த ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் கொஞ்சம் பெருமைப்படுத்திக்கலாம், பெருமை பண்ணிக்கலாம். அது ஒரு பாக்கியம் நமக்கு, அது ஒரு கொடுப்பனை, பூர்வீகத்தில் நமக்கு கிடைச்ச ஒரு மூதாதைகள் செய்து கொடுத்த ஒரு கொடுப்பனை தான். அதனால் அதிகம் செய்யறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குமா, நான் வருங்காலங்களில் இந்த மாதிரி வீடியோ தொகுப்பாக நான் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால தான் இந்த வீடியோ பதிவை நான் கொடுக்குறேன். அதனால் இந்த மாதிரி சூட்சும விஷயத்துக்குள்ளெலாம் வந்துடணும். நாங்களும் வந்து டெய்லியே வந்து காலையில் ராசி பலன் சொல்கிறேன், மற்ற விஷயங்கள் இதெல்லாம் பொதுவான பலன், பொது பலன்கள். ஆனால் ஒவ்வொருவரும் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து ஜோதிடத்தில் கொண்டு வந்து பார்க்க வேண்டும். குறைஞ்சது என்கிட்ட வர கிளைண்ட்டுங்க எனக்கு டைரெக்டாக என்கிட்ட ஒரு மணி நேரம் அவங்க ட்ராவல் பண்ணணும்.
அவங்களோட ஜாதகத்தை பார்த்து அவங்களும் என் கூட இருந்து நானும் அவங்களோட ஒரு மணி நேரம் ஒரு கிளைண்ட் என்கிட்ட ட்ராவல் பண்ணால் தான் அவங்களுக்கு உண்டான ரெமிடிஸை என்னால் கொடுக்க முடியும். அதனால் அற்புதமான ரெமெடிகள் நான் கொடுப்பேன். அதனால் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இப்போ நான் சொன்ன அத்தனை குறைபாடுகள் உள்ளவர்களும் இருக்காங்க. அதெல்லாம் மறந்துட்டு மற்ற விஷயங்களை முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த குறைபாடு உள்ள விஷயங்களை நம்ம சரி பண்ணிக்கலாம். சரி பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. அதுக்குண்டான ஸ்தலங்கள், கோயில் ஸ்தலங்கள்லாம் தமிழகத்தில் தான் அதிகம். உலகத்திலேயே வேர்ல்டுலேயே இந்த தமிழகத்தில் மட்டும்தான் அப்பேற்பட்ட கோயில் ஸ்தலங்கள்லாம் சித்தர்கள் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த மகான்கள் யோகிகள் கொடுத்த கோயில்கள் மூலியமாக நாம் நம்மளை சரிப்படுத்தி கொண்டு நம்ம வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம் என்று கூறிக்கொண்டு எனக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் வாட்ச் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.